ஒரு சாதாரண கிராமத்தில் கார்த்திக் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் குடும்பம் மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்தது. அப்பா தினக்கூலி வேலை, அம்மா வீட்டு வேலை. கார்த்திக்கின் கனவு ஒன்றுதான்: என் குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும். படிப்பில் அவன் சராசரி மாணவன். பள்ளியில் பலர் அவனை கேலி செய்தார்கள். நீ பெரிய ஆளாக மாட்டாய். உன்னால என்ன சாதிக்க முடியும்? இந்த வார்த்தைகள் அவன் மனதைக் குத்தினாலும் அவன் மனத்தில் ஒரு உறுதி இருந்தது. ஒரு நாள் என் வாழ்க்கையை நானே மாற்றுவேன். பள்ளி முடிந்து கல்லூரியில் சேர்ந்தான். பணக்குறைவால் பல நாட்கள் சாப்பாடே இல்லாமல் படித்தான். நண்பர்கள் புதிய உடை, மொபைல், மகிழ்ச்சி இவையெல்லாம் அவன் வாழ்க்கையில் கனவாகவே இருந்தது. இரவு நேரங்களில் டீ கடையில் வேலை செய்து பகலில் கல்லூரிக்கு செல்வான். உடல் சோர்ந்தாலும் மனம் மட்டும் வலுவாக இருந்தது. கல்லூரி முடிந்ததும் வேலை தேட ஆரம்பித்தான். பல நிறுவனங்களில் நேர்காணல், தோல்வி, தோல்வி, மீண்டும் தோல்வி. ஒவ்வொரு மறுப்பும் அவன் நம்பிக்கையை சோதித்தது. ஒரு நாள் மனம் உடைந்து, இத்தனை முயற்சி எதற்காக என்று எண்ணினான். அந்த நேரத்தில் அவன் அப்பா சொன்ன ஒரு வார்த்தை அவன் வாழ்க்கையை திருப்பியது. மகனே, உழைப்பை நிறுத்தின நாளே தோல்வி. முயற்சி தொடர்ந்தால் வெற்றி தானாக வரும். அந்த நாள் முதல் கார்த்திக் தன்னை மாற்றிக்கொள்ள ஆரம்பித்தான். தினமும் நேரம் ஒதுக்கி புதிய திறன்களை கற்றான். இணையம், புத்தகங்கள், அனுபவங்கள் எல்லாவற்றையும் பயனாக பயன்படுத்தினான். நண்பர்கள் தூங்கும் நேரத்தில் அவன் கற்றுக்கொண்டிருந்தான். பல மாதங்கள் கழிந்தன. ஒரு நாள் ஒரு சிறிய நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. சம்பளம் குறைவு, வேலை அதிகம். ஆனால் கார்த்திக் அதை வாய்ப்பாக பார்த்தான். முழு மனதோடு உழைத்தான். அவன் உழைப்பு மேலாளரின் கவனத்தை ஈர்த்தது. ஆண்டுகள் கடந்தன. அதே கார்த்திக் இன்றுக்கு ஒரு பெரிய நிறுவனத்தில் முக்கிய பதவியில் இருக்கிறான். ஒரு காலத்தில் அவனை கேலி செய்தவர்கள் இன்று அவனை பாராட்டுகிறார்கள். அவன் குடும்பம் இன்று நிம்மதியாக வாழ்கிறது. கார்த்திக் ஒரு விஷயம் புரிந்து கொண்டான். வெற்றி ஒரே நாளில் வராது. ஆனால் விடாமுயற்சி இருந்தால் ஒரு நாள் நிச்சயம் வரும். இந்த கதையின் உண்மை, நீ எங்கிருந்து தொடங்குகிறாய் என்பது முக்கியமல்ல. நீ எப்போது கைவிடாமல் தொடர்கிறாய் என்பதே முக்கியம்.